சொல்லி தான் எங்கள் அப்பா வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஆரம்பித்து படம் பண்ணிக்கிட்டு இருந்தார். எம்ஜிஆர் சாரை வச்சு படம் எடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட கனவு. நேற்று இன்று நாளை படத்தோட பூஜையிலிருந்து படம் முடிகிற வரைக்கும் எம்ஜிஆர் சார் ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணார். உண்மையாக சொல்லணும்னா படத்தோட கடைசி ஷெட்யூல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஷூட்டிங். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் சாருக்கு நிறைய நெருக்கடி, அரசியல் ரீதியான நிறைய நெருக்கடி. அதனால அவரால் கால் ஷீட்டை வந்து கரெக்டாக கொடுக்க முடியல. அதில் எங்களுக்கு சின்னதாக ஒரு நஷ்டம் வந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் படத்தோட டபுள் பாசிட்டிவ் எடுக்கும்போது ஒரு கணிசமான தொகை, அது எவ்வளவுன்னு இப்போ நான் சொல்ல முடியாது, அவ்வளவு அமௌண்ட்டு எங்களோட லாஸை விட கண்டிப்பாக நாலஞ்சு மடங்கு கூட இருக்கும் அப்படின்னு மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அப்பாவை அவ்வளோ சந்தோஷமாக நான் பார்த்ததே இல்லை. அந்த அமௌண்ட்டை வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போனார் எம்ஜிஆர் சார். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனுஷன். அதே மாதிரி.